கூட்டணி இந்த அமைப்புக்கு very good wishes to you all. எனக்கு மேடையில் அமர்ந்திருக்கிறவரோட பெயர்கள் தெரியாது, ஆனால் எல்லாரும் எனக்கு தெரியும். ஆனா என்னோட மூலியமா இந்த நான் ஒரு நடிகனாவோ அல்ல ஒரு ப்ரொடியூசராவோ அல்ல ஒரு பிஸ்னஸ்மேனாவோ ஒரு மாஸ்டராவோ நான் உங்க முன்னாடி நிற்கல. நான் ஒரு மனிதனா, கர்த்தரோட ஒரு தாசனா உங்க முன்னாடி நான் சொல்றேன். எனக்கு அதுக்கு வேண்டிய பிளெஸ்ஸிங் காட் ஜீசஸ் கிரைஸ்ட் தந்தார். நான் இப்போ சொன்ன வசனம் எனக்கு அதிசயமா இருக்கு. நான் எடுத்த உடனே மொபைல் பைபிள் திறந்த உடனே எனக்கு கிடைச்ச வசனம். டாக்டர் ஜேம்ஸ் ஐயா என்கிட்ட கேட்டாரு, எது எப்படி பேசுவேன், இங்கிலீஷ்லயா மலையாளத்திலயா கேட்பேன். Matthew, doctor Matthew, father Matthew. Okay, அது மாதிரி அருள்தாஸ் அவர்கள், மேத்யூஸ் அவர்கள் சொன்ன போது இங்கிலீஷ்ல பேசுமா, இங்க தமிழ்ல பேசுமா, இல்லைன்னா டிரான்ஸ்லேட் பண்ணி ஒன்றும் வேண்டாம், எனக்கு நல்லா தெரியும், நான் 30 வருஷமா தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் இடையில இது இருக்கும், ஒரு ஸ்பிளிட்டிங் இருக்கும் பேசும்போது. இருந்தாலும் இங்கே எனக்கு நான் நிறைய கூட்டத்துக்கு போவோம். என்னோட படிக்கிற டைம்ல நான் வந்து இப்போ அருள்தாஸ் ஐயா சொன்னது போல சரவணம்பட்டியில காலேஜ் விஷயம் சொன்னது மாதிரி இது ஒரு பெரிய விஷயம் தான். இப்போ என்னோட டாட்டரும் காலேஜ்ல படிக்கிறேன், நானும் அதே வேதனை இருக்கும். எனக்கு ஒரு யோசனை இருக்கும், எல்லா அப்பா அம்மாவுக்கும் இருக்கும். அதுக்கெல்லாம் அந்த கொள்கை சார் சொன்னது ரொம்ப நல்ல ஒரு கொள்கை. அது மாதிரி நிறைய கொள்கைகள் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி அமைப்புல எப்படி நான் என்டர் ஆகும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் யேசுதாஸ் பிரதர் என்கிட்ட சொன்ன, பிரதர் நீ நமக்கு ஒருமிச்சு நிற்காம நான் பல காரியங்கள் காமிச்சு தரேன். அந்த தெய்வீகமான காரியங்கள் எது இருந்தாலும் நான் அதுக்கு முன்னாடி நிற்கும். அதுக்கு that Jesus Christ has given me strength. இதுவரைக்கும் தந்திருக்கு, இன்னும் தருவேன் நல்ல விசுவாசம் எனக்கு இருக்கு. நாங்க என்னோட ஒரு பிரதர் இருந்தார், பெங்களூர்ல இருக்காரு. அவரும் நிறைய, அவர் பேர் பிரவீஷ், அவரும் நிறைய இந்த மாதிரி உதவிகள் எனக்கு பண்ணி கொடுத்திருக்காரு. இப்போ நான் ஏன் சொன்னேன்னா, இதெல்லாம் வந்தாலும் நம்ம கூட இருக்கிறது I can do all things through Jesus Christ who has strengthened me. பிலிப்பியர் அந்த வசனம் நம்ம மைண்ட்ல இருக்கணும். நம்மளால எதுவுமே சாதிக்க முடியாத எந்த விஷயமும் இல்லை ஜீசஸ் கிரைஸ்ட்னால. சில டைம்ல கொஞ்சம் நேரமாகும், ஆனா அது கண்டிப்பாக ஜீசஸ் கிரைஸ்ட். நான் அதை அனுபவிச்ச ஒரு பெரிய ஆள், ஒரு சின்ன ஆள் தான். நான் என்னோட விஷயம் பல சங்கடகரமான கட்டங்களிலும் நான் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணி, சில டைம்ல 3 மணிக்கெல்லாம் நான் ப்ரேயர் பண்ணேன், 4 மணிக்கு ப்ரேயர் பண்ணேன். எனக்கு அதுக்கு ஆன்சர் மார்னிங்ல கிடைக்கும்.
That's why I'm telling you, we can do all things through Jesus Christ who has strengthened us. மீன்னு சொல்லல, strengthened us. நம்மளை எல்லாரையும் அந்த கர்த்தர் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணி, இப்ப இங்க வேதனையோடையும் பல வேதனையாலும் சோதனையாலும் வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வசனம் ஒரு ஸ்ட்ரெங்த் ஆகட்டும் என்று சொல்லி நான் என்னோட வார்த்தையை நிறுத்திக்கிறேன். Thank you.